Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அவசர பதிவு. ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, இன்றைய தினம் வந்திருக்கக்கூடிய அஷ்டமிக்கு அசோகாஷ்டமி அப்படின்னு சொல்லிட்டு பெயர். இந்த அசோகாஷ்டமி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, இது துன்பங்களை நீக்கி சகலவிதமான ஐஸ்வர்யத்தையும் நம்ம வாழ்க்கையில் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அஷ்டமி. அதனால தான் இதுக்கு பேர் அசோகாஷ்டமி அப்படின்ற சிறப்பு பெயரும் உண்டு. இன்றைய தினத்தை நீங்கள் தவற விட்டீங்கன்னா அடுத்த ஒரு வருஷம் நீங்கள் வெயிட் பண்ண தான் வேணும். அடுத்த வருஷம் இதே நாளில் தான் இந்த அஷ்டமி வரும்.
வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சாதாரணமாக வரக்கூடிய அஷ்டமியில் வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு வழிபாடுகள் காலபைரவரை நோக்கி நம்ம கடைபிடிக்கிறது வழக்கம்.
அதனால் நீங்கள் ஒரு வருஷ காலம் வெயிட் பண்ண வேண்டியது இருக்குது.
அன்றைய தினம் காலபைரவரை நோக்கி வழிபடும் பொழுது நமக்கு தேவையான விஷயங்கள் அனைத்தும் கிடைக்கும், சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், எதிரிகளுடைய தொல்லைகள் குறையும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. அதையும் தாண்டி இப்போ இந்த பங்குனி மாத அமாவாசையிலிருந்து 8வது நாளாக வரக்கூடிய அஷ்டமி திதிக்கு துன்பத்தை போக்கி இன்பத்தை தரக்கூடிய சக்தி இருக்குது அப்படின்ற விஷயம் இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, அந்த தினத்தில் வரக்கூடிய அஷ்டமிக்கு அசோகாஷ்டமி அப்படின்னு சொல்லிட்டு பெயர். வடமொழியில் அசோகம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் துன்பத்தை போக்கி இன்பத்தை நம்ம வாழ்க்கையில் அள்ளி கொடுக்கக்கூடிய தினம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதனால தான் இந்த அஷ்டமிக்கு அசோகாஷ்டமி அப்படின்ற பெயர் காரணம் இருக்குது. இன்றைய தினம் வழிபாடு செஞ்சால் சகல விதமான இன்பங்களும் நம்ம வாழ்க்கையில் ஏற்படும் அப்படின்ற ஐதீகமும் இருக்குது. சுகம் தரும் மருதாணி மரத்துக்கு வடமொழியில் அசோகம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர். சோகம் என்றால் துன்பம், அசோகம் என்றால் துன்பம் இல்லாதது. அதனால தான் அசோகாஷ்டமி அப்படின்ற பெயரும் இந்த குறிப்பிட்ட அஷ்டமிக்கு வந்தது. ஸ்ரீராம நவமி அன்றோ அல்லது அதற்கு முன்றைய நாளோ இந்த அசோகாஷ்டமி வரது வழக்கம். அன்று சுத்தமான இடத்துல மருதாணி மரங்களை நம்ம பயிர் செய்விக்கலாம். அப்படி இல்லைன்னா மருதாணி மரம் இருக்கிற இடத்துக்கு சென்று அதற்கு தண்ணீர் ஊற்றலாம். 3 முறை வலம் வர வேண்டும். அந்த மருதாணி மரத்தை முட்கள் இல்லாமல் 7 மருதாணி இலையை பறித்து அதை கீழ்கண்ட ஸ்லோகம் கொண்டு நம்ம சாப்பிடணும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. அந்த ஸ்லோகத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் சொல்லி பயன் பெறலாம். இந்த குறிப்பிட்ட அசோகாஷ்டமியை பெண்கள் செய்யறது அப்படின்றது சிறந்த பலனை கொடுக்கும். ஆண்களும் செய்யலாம், ஆண்கள் செய்யக்கூடாது அப்படின்ற அர்த்தம் இல்லை. பெண்கள் செய்யும் பொழுது பலன் அதிகம். அதற்கான காரணத்தை பின்னாடி நான் சொல்லக்கூடிய விளக்கத்துக்கு மூலயமா உங்களுக்கு தெரிஞ்சும். இப்போ அந்த குறிப்பிட்ட மந்திரத்துடைய விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, ஓ மருதாணி மரமே, உனக்கு அசோகம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் இருக்கு இல்லையா? மது என்னும் வசந்த காலத்துல நீ உண்டாகி இருக்கிற. நான் உன் அருளை பெறுவதற்காக உனது இலையை நான் சாப்பிட்றேன். நீ எனதுடைய பல விதமான துன்பங்களால நான் எரிக்கப்பட்டவனா இருக்கிறேன். இதற்கு ஆனா துன்பங்களை விலக்கி வசந்த காலம் போலவே என்னுடைய வாழ்க்கையிலையும் வசந்தத்தை உண்டாக்கணும், நீ எனக்கு பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்றது தான் இந்த ஸ்லோகத்துடைய முழு விளக்கமா இருக்கு.
இன்றைய தினமான அஷ்டமி, அதுவும் வந்து அசோகாஷ்டமி அன்னைக்கு நம்ம மருதாணி இலைகளை சாப்பிடுவதால் நம்ம உடலில் தங்கியிருக்கக்கூடிய பற்பல நோய்கள், துன்பத்திற்கு காரணமாக விளங்கக்கூடிய பாவங்களும் விலகும் அப்படின்றத லிங்க புராணத்திலேயே வந்து குறிப்பு இருக்கு. அடுத்தது ராவணன் இலங்கையில சீதையை மருதாணி மரம் அடர்ந்த காட்டுக்குள்ளதான் சிறை வைத்தார் அப்படின்றதும், அரக்கிகளை கொண்டு பாதுகாப்புக்காக வைத்தும் அந்த அரக்கிகளுடன் வந்து ஆணையிட்டிருக்காரு இந்த சீதா பிராட்டியை வந்து பயமுறுத்துவதற்காக. இந்த பதிவிரத்தியான சீதா பிராட்டியும் 10 மாதங்கள் வந்து மிக துன்பத்தை அனுபவித்திருக்காங்க. இப்போ தனது துன்பங்கள் அனைத்தையும் சீதாதேவி என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மருதாணி மரங்களிடம் வந்து சொல்லி அழுது கொண்டிருந்திருக்காங்க. அதனால அந்த டைம்ல சீதாதேவியுடைய கதறலை கருணையோடு கேட்ட இந்த மருதாணி மரங்களும் தனது கிளைகளால இலைகளால சீதாய்க்கு வந்து சமாதானப்படுத்திக்கிட்டு இருந்தாது. அதே மாதிரி மரங்களும் சீதாதேவிக்குரிய துன்பத்தை போக்குமாறு கடவுளுக்கிட்ட வந்து இந்த மருதாணி மரங்களுமே பிரார்த்தனை செய்ததாக ஐதீகம் இருக்கு. இறுதியா சீதையும் ராமரும் அயோத்திக்கு வந்து பட்டாபிஷேகம் செஞ்சுக்கிட்டாங்க. அப்பொழுது சீதை இந்த மருதாணி மரத்தை நோக்கி கேட்குறாங்க, உங்களுக்கு என்ன வரம் வேணும் கேளுங்க, ஸோ நான் வந்து செஞ்சு கொடுக்குறேன். ஏன்னா என்னுடைய இக்கட்டான கஷ்டமான சூழ்நிலைகளில் வந்து எனக்கு ஆறுதலாக இருந்தது நீங்கள் தான், அதனால உங்களுக்கு என்ன வரம் வேணும்னு கேளுங்க, நான் தரேன் அப்படின்னு சீதா பிராட்டி கேட்குறாங்க. பதிவிருத்தியான தங்களுக்கு வந்த இந்த துன்பம் வேற யாருக்கும் வரக்கூடாது, அதுவும் குறிப்பாக பதிவிருத்திகளுக்கு வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சீதா பிராட்டி கிட்ட இந்த மருதாணி மரங்கள் வந்து கேட்குறாங்க. அப்போ அந்த மருதாணி மரத்துக்கிட்ட வந்து சீதா பிராட்டி சொல்கிறாங்க, சரி ஓகே, மருதாணி மரங்களை வந்து உங்களுக்கு வந்து யார் தண்ணி விட்டு வளர்க்குறாங்களோ, பூஜிக்கிறாங்களோ, உன் இலையை வந்து கையில் பூசிக்கிறாங்களோ, உன் இலையை வந்து யார் சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு எந்த துன்பமும் நேராது அப்படின்னு சொல்லிட்டு ராமரின் அனுமதியோட வரங்களை வந்து அந்த மருதாணி செடிக்கு கொடுக்குறார். அதனால தான் நம்மளும் என்ன பண்ணுறோம், ஒரு சுப காரியமாக இருந்தால் போது, திருமண நிகழ்வு அந்த மாதிரி பலவிதமான சுப காரியத்தின் போது நம்ம மருதாணி இலைகளை நம்முடைய கையில் வந்து அரைச்சி வச்சுக்கிறோம். இது சீதாதேவி வந்து மருதாணி மரங்களை கொடுத்த வரங்களில் நம்மளால் வந்து இந்த அசோகாஷ்டமி நாளன்னைக்கு நம்ம வந்து பூஜிக்கும் பொழுது நமக்கும் அந்த குறிப்பிட்ட வரத்துடைய பலன் கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.